நம்ம பணக்காரன் ஆகணும்னா இதை செய்யலைன்னா நீங்கள் உங்களால் பணக்காரனாக ஆகவே முடியாதுங்க. நான் இப்போ சொல்ல போகிற இந்த 9 டெக்னிக்கலான விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் பணக்காரன் ஆகிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். அது என்னென்ன விஷயமான டெக்னிக்ஸ் நான் சொல்ல போகிறேங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பணக்காரங்கிறவங்க எப்போவுமே தன்னை பணக்காரன் மாதிரி காமிச்சிக்கவே மாட்டாங்க. அவங்க நடிக்கிறதும், அதாவது வித்தியாசமாக அவங்கள வந்து ரொம்ப ஆடம்பரமாக காமிச்சிக்கிறது எப்பயுமே நம்மளை ஏழையாக்குங்கிறத ஒரு நல்ல ஒரு டெக்னிக்கை வந்து அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம எப்போயுமே வந்து பணக்காரன் மாதிரி நடிக்கவும் கூடாது, ஆடம்பரமாக நம்மளை காமிச்சிக்கவும் கூடாது. இப்போ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, பேய் மாதிரி அப்புறம் இந்த ஆவி ஆட்டம் மாதிரி நம்மளை மாற்றிக்க கூடாது. அதாவது நம்ம ரொம்ப ஆடம்பரமாக இருக்கிற மாதிரி, நல்ல ஒரு பணக்காரனாக இருக்கிற மாதிரி, என்கிட்ட தான் பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை காமிச்சு மற்றவங்கள நம்மக்கிட்ட வர வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்கக்கூடாது. பணக்காரங்களை பார்த்திங்கன்னா அவங்க சைலண்ட்டாக இருப்பாங்க. அவங்க பண்ணுற விஷயங்கள் வந்து வெளியிலேயே தெரியாது. அவங்க சைலண்ட்டாக, இப்போ ஒருத்தர் இருக்கார், அவர் என்னென்னா ரொம்ப அதிகப்படியான காஸ்ட்லியான ட்ரெஸ் போட மாட்டார். ரொம்ப ட்ரெஸ் வந்து காஸ்ட்லியான பிராண்டட் ட்ரெஸ் வாங்கிக்க மாட்டார். காரும் பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருக்கும். ஆடி, பென்ஸ் அந்த மாதிரி காருங்க இருக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா நார்மல் ஹோட்டலில் ஸ்டே பண்ணுவார். நார்மல் ஹோட்டலில் தான் சாப்பிடுவார். வீடு கூட பழைய வீடு. அவருக்கு காசு இருக்குது, பணக்காரன் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மாடி வீடு, அப்படி பிரம்மாண்டமாக வீடு அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டார். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு பேய் மாதிரி எக்ஸாக்ட் பண்ணிங்கன்னா அது வந்து திருடன்களுக்கு வந்து ரொம்பவே வந்து என்ன ஆகிடும், அவங்களுக்கு நம்மளே வந்து காமிச்சு கொடுத்துக்கிற மாதிரி இருக்கும். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, நான் பணக்காரனாக இருக்கேன், நான் வந்து ஃபாரின் டூர் போகிறேன், நான் வந்து இது வாங்கினேன் அது வாங்கினேன்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் போடுவாங்க. அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, திருடனுங்க வந்து அந்த வீட்டில் வந்து திருட போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்மளை தவிர்க்க முடியும். இன்னொன்று வந்து வாய்க்கு வந்து பூட்டு போடுங்க. வாய்க்கு பூட்டு போடுறதுனா நம்ம என்ன பண்ண போகிறோமோ அந்த விஷயத்த லப லப லபன்னு எல்லார்கிட்டேயும் சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம சொன்னாலே அந்த விஷயம் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. வாயை வந்து திறந்தா ஆபத்து, வாயை மூடுனா என்னது மௌன விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வாயை திறந்து எல்லா விஷயத்தையும், இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, இல்லை நான் இந்த சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், நான் வந்து இந்த மந்தில் வந்து இதை ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இந்த வேலைக்கு போக போகிறேன், எனக்கு இவ்வளோ இன்க்ரிமெண்ட் ஆகிருக்குது, நான் இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டுருக்கேன், வீடு கட்ட போகிறேன், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் நீங்கள் சொல்லவே வேணாம். எல்லார்கிட்டையும் இல்லை, யார்கிட்டையுமே நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லும் போது உங்களோட மூளை என்ன பண்ணுது, நீங்கள் சொல்கிற அந்த சந்தோஷத்துலேயே அதோட மூளை வந்து ஓகே நம்ம இதெல்லாம் பண்ண மாதிரி என்ன பண்ணுது, கை கால் அசைக்காமையே நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த விஷயத்தெல்லாம் பண்ண மாதிரி நம்ம மூளை வந்து ஹாப்பி ஆகிடுது. அப்போது அதை நெக்ஸ்ட்டு நம்மளால் பண்ணுறதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டோம். ஏன்னா இதிலே நம்ம என்ன ஆகிடுறோம், ஹாப்பியாகி சோர்வாயிடுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சொல்ல போகிற ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்மளை பார்த்து சிரிச்சுட்டே கேட்டாலும் அவங்க ஆழ் மனசில் என்ன நினச்சிட்ருக்கோம், நம்மளை விட அவங்க மேலே வளரக்கூடாது, அவங்க இதை விட அதிகமாக பணக்காரன் ஆகுறது அவங்க விரும்ப மாட்டாங்க. எப்போவுமே வந்து உங்களோட சொந்தக்காரங்களாக இருந்தாலும் கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் நம்மளை விட அவங்க அதிகம் வளர்றது யாருமே விரும்ப மாட்டாங்க. அதை நீங்கள் சொல்லும் போது அவங்களுக்கு அந்த ஒரு பொறாமையோ இல்லை கண் திருஷ்டியோ ஏதாவது நடக்கும். ஸோ அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வந்து மாற்றிக்கணும். அதனால் நீங்கள் எல்லா விஷயத்தையும் வாயை திறந்து சொல்கிறத கம்மி பண்ணிக்கோங்க. சும்மா வந்து சிம்பிளாக ட்ரெஸ் போடுங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சும்மா சிம்பிளாக ட்ரெஸ் போடுங்க. நீங்கள் வந்து பிராண்டட் ட்ரெஸ் தான் போடணும், காஸ்ட்லியான ட்ரெஸ் போடணும், நல்லா வந்து ஆடம்பரமாக டிசைனராக இப்படி தான் ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிறத காமிச்சிக்காதீங்க. ஏன்னா இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் வந்து நல்லா ட்ரெஸ் போட்டிருக்காரு. அவர் வந்து ஒரு வேலை கொடுக்குறாரு, கார் துடைக்கிற வேலை கொடுக்குறாரு. அந்த வேலைக்கு வந்து அவர்கிட்ட வந்து கார் துடைக்கிற வேலைக்கு அவங்க வந்து 500 ரூபாய் கேட்குறாங்க. இன்னொருத்தர் வந்து ரொம்ப ஏழ்மையாக உள்ள ட்ரெஸ் போட்டிருக்காரு. அவர் நார்மல் சிம்பிள் கார் இருக்குது. அவர் வந்து கார் துடைக்க கேட்கும் போது அவர்கிட்ட 100 ரூபா அப்படி தான் கேட்குறாங்க. அப்போது அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஒரு கடைக்குள்ளே போனாலே ஒரு ட்ரெஸ் வாங்குகிறோம், அந்த ஷாப்குள்ளே போனோன்னா ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுன்னு பணக்காரங்களாக இருக்கிறவங்கள பார்த்து ஏமாற்றுவாங்க. ஏன்னா வந்து அவங்க நிறைய காசு வச்சுருப்பாங்கன்னு சொல்லி 10,000 ரூபாய் ட்ரெஸ்ஸை 20,000 ரூபான்னு கூட சொல்லுவாங்க. இதே வந்து நார்மல் ட்ரெஸ் போட்டுட்டு வந்தீங்கன்னா அவங்க வந்து பேரம் பேசுவாங்க. இன்னொன்று அவங்கக்கிட்ட வந்து இவ்வளோ காசுலாம் இருக்காதுன்னு அவங்களே வந்து இவ்வளோ தான் அவ்வளோதான் இதுதான் சீப்பு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. அந்த நம்ம ட்ரெஸ் சென்ஸை பார்த்தே என்ன பண்ணிடுவாங்க, நம்மளுடைய தரத்தை அவங்களே டிசைட் பண்ணிடுவாங்க. ஸோ சும்மா சிம்பிளாக நீங்கள் ட்ரெஸ் போட்டிங்கனாலே நீங்கள் பணக்காரனாக ஆகுறது ரொம்பவே உறுதி. அடுத்தது வந்து செலவு ஜுரத்தை வந்து குறைங்க. செலவு ஜுரங்கும் போது நமக்கு நிறையா இன்க்ரிமெண்ட் வருது. நெக்ஸ்ட் மந்த் இப்போ வந்து பொங்கல் போனஸ் வருது, இல்லை எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வருது அப்படிங்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த இன்க்ரிமெண்ட்டுக்கு நம்ம என்ன செலவு பண்ணலாம் அப்படிங்கிறத வரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து அதை டிசைட் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் வர இன்க்ரிமெண்ட்டை நம்ம எப்படி செலவு பண்ணாமல் சேமிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா செலவு பண்ணுறது ஜாஸ்தி ஆக ஆக நம்மளோட சம்பளம் ஜாஸ்தி ஆகும்போது, இன்கம் ஜாஸ்தி ஆகும்போது செலவுகளும் ஜாஸ்தி பண்ணாமல் இருக்கிற செலவை அப்படியே வச்சுட்டு அதிகமாகிற சம்பளத்தை, அதிகம் வர பணத்தை நம்ம சேவிங்ஸ் பண்ணுங்கள். இது ரொம்பவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் காசை வந்து தானாக பெருக விடுங்க.
இப்போ ஃபிஃப்த் ஒன் பார்த்திங்கன்னா, உங்கள் காசை வந்து தானாக பெருக விடுங்க. எப்படி தானாக பெருகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ வர இன்க்ரிமெண்ட்டை வந்து தானாக ஆட்டோமேட்டடாக ஒரு வேறு அக்கௌண்ட்டுக்கு வந்து என்ன பண்ணுங்கள், அதை வந்து போகிறதுக்கு பாருங்கள். அது உங்களுக்கு மாதம் நீங்கள் 5000 ரூபாய் சேர்த்திங்கன்னா வருஷத்துக்கு 60,000 ரூபாய். அது உங்களுக்கு தானாகவே அது என்ன ஆகிடுச்சு, ஆட்டோமேட்டிக்காக அது சேவ் போனதுனால உங்களுக்கு தெரியாமையே அது போயிடுச்சு. அப்போ அது ஒரு 60,000 ரூபாய் உங்கள் செலவுலேருந்து கட்டுப்படுத்தி அதை நீங்கள் சேமிச்சிருக்கீங்க. நீங்கள் அதை உங்கள் அக்கௌண்ட்டில் உங்களுடைய விசிபிளான இருக்கிற அக்கௌண்ட்டில் நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை செலவு பண்ண தான் பார்ப்பீங்க. ஆனால் அதையே வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, தான் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுனால உங்களால் 60,000 ரூபாய் சேவிங்ஸ் பண்ண முடிஞ்சுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, காசு உள்ளே வரணும், வெளியே போகக்கூடாது. காசு உள்ளே வரணும், வெளியே போகக்கூடாதுன்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, வீடு வாங்கி அதை வாடகைக்கு விடும் போது அது உங்களுக்கு காசு வருது, வாடகை காசு உங்களுக்கு வருது. இதே வந்து ஒரு கார் வாங்குறீங்க, கார் வாங்கும் போது அது என்ன ஆகுது, இஎம்ஐயில் வாங்கும்போது அந்த காசு நம்ம மாதம் மாதம் வெளியே போகுது. அது மாதிரி தான் காசு நம்ம உள்ளே வர மாதிரி இருக்கணும், வெளியே போகிற மாதிரி இருக்கக்கூடாது. பணக்காரன் வந்து ரொம்பவே தெரிஞ்சு வச்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு எதெல்லாம் காசு உள்ளே வருமோ அதில் மட்டும்தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. வெளியில் போகிறதுல அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க, ரொம்பவே சைலண்ட்டாகவும் இருப்பாங்க. அப்புறம் வட்டிக்கு வட்டி வாங்குங்க, வட்டிக்கு வட்டி வாங்க, நீங்கள் வட்டிக்கு கொடுத்து வட்டிக்கு வட்டி வாங்குங்கன்னு சொல்லலை. ஏன்னா அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து தப்பான விஷயம் அப்படி சொல்லலை. நீங்கள் உங்கள் பணத்தை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போது இப்போ நீங்கள் மாதம் 5000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 38 வருஷத்தில் அது 1 கோடியாக இருக்கும். அதே வந்து ஒரு 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா சேர்த்து இப்போ வந்து 7000 ஒரு வருஷத்தில் நீங்கள் இன்க்ரிமெண்ட், அதாவது மாதம் மாதம் நீங்கள் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 38 வருஷம் கழிச்சு அது 2 கோடியாக டபுள் மடங்காக ஆகும். அதே மாதிரி உங்களுடைய அந்த போடுற இன்வெஸ்ட்மெண்ட் போடுற ஆண்டு வந்து ரொம்பவே இயர் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி பாருங்கள். கம்மியான இயர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கம்மியான காசு வரும். அதே மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து போடுறது 2000 ரூபாய் தான் நம்ம அதிகமாக போடுறோம். ஆனால் நமக்கு லாபம் என்ன ஆகுது, அதிகப்படியாக ஒரு மடங்கு அதிகமாகுது. இந்த மாதிரி சின்ன காசாக நமக்கு இன்வெஸ்ட் பண்ணால் கூட நம்மளால் என்ன பண்ண முடியுது, வெயிட் பண்ணி, அதாவது அந்த பொறுமையாக வெயிட் பண்ணி அந்த 38 வருஷம் கழித்து நமக்கு ஒரு 2 கோடியாக கிடைக்கிது. அதனால இப்போது இந்த சின்ன அதாவது டீனேஜ்லேயே நம்ம என்ன பண்ணிடணும், இந்த மாதிரி செலவு பண்ணாமல் அதிகமாக பப்புக்கு, பாருக்கு, இந்த ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஷூஸ் இந்த மாதிரி வேஸ்ட்டாக வாங்கி அவுட்டிங் இப்படிலாம் போய் நம்ம செலவு பண்ணுறதை கம்மி பண்ணிவிட்டு இப்போலேருந்தே அதை நீங்கள் ஒரு சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் 38 வருஷம் கழித்து நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்கள் கையில் வந்து கோடிக்கணக்கில் பணம் இருக்கும். அப்போ நீங்கள் பயமே இல்லாமல் என்ன பண்ண முடியும், உங்கள் செலவுகளை பார்த்துக்க முடியும். நம்ம இப்போ ஒரு 40 வயசில் வந்துட்டு நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணும் போது நமக்கு ஒரு கம்மியான ரிட்டர்ன்ஸ் தான் கிடைக்கும். அதனால இந்த மாதிரி இப்போது இது வந்து ரொம்ப இப்போது ஸ்டார்ட் பண்ணியிருக்க, இப்போ வேலைக்கு போயிட்டுருக்க, இந்த மாதிரி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா, சும்மா கிடைக்கிற காசை வந்து புத்திசாலித்தனமாக போடுங்க அப்படின்னு. சும்மா கிடைக்கிற காசுன்னா நமக்கு அதான் இன்க்ரிமெண்ட் கிடைக்குதுல்ல, இந்த மாதிரி காசு, இல்லை போனஸ் கிடைக்கிற காசு, இந்த மாதிரி காசெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ இல்லை வந்து நம்மளுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயோ அந்த மாதிரி போகணும். இப்போ வந்து 2 பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து 40,000 ரூபாய் செலவு சம்பாதிக்கிறாரு. அதே மாதிரி தான் இன்னொருத்தரும் 40,000 ரூபாய் சம்பாதிக்கிறார். 2 பேரும் சேம் அதே கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து 40,000 ரூபாய் சம்பாதிக்கிறவர் கொஞ்சமாக செலவு பண்ணுறாரு, ஆடம்பர செலவை கம்மி பண்ணிக்கிறாரு, அவர் வந்து சேவிங்ஸ் பண்ணுறாரு. இன்னொருத்தர் வந்து ஆடம்பரமாக செலவு பண்ணுறாரு, சேவிங்ஸே பண்ணுறதில்ல. ஆனால் அவரோட வயசு வர, அதாவது ரிட்டையர்மெண்ட்டுக்கு வர காலத்தில் என்ன பார்த்தீங்கன்னா, இவர் கையில் நல்ல அமௌண்ட் இருக்குது, இவர்கிட்ட அமௌண்ட்டு கிடையாது. இவர் அப்போவும் என்ன பண்ணுறாரு, அப்படி தான் இருக்கிறாரு. இவர் வந்து பணக்காரனாக இருக்கிறார். ஆனால் சைலண்ட்டாக இவருக்கே தெரியாமல், அதாவது மற்றவங்க யாருக்குமே தெரியாமல் என்ன பண்ணுறாரு, சைலண்ட்டாக வந்து அவர் பணம் சேர்த்துட்ருக்காரு. நம்ம இப்போ பணம் சேர்க்க போகிறது யாருக்கும் நம்ம சொல்லலைன்னா தெரியவே போகிறதில்ல. அதுவும் வெளியில் இப்போது வெளியில் நம்ம ஒரு வேறு அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் போட்டுட்ருக்கோன்னா, அது நம்ம யாருக்காவது நான் இந்த மாதிரி சேவ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். அதை நீங்கள் யாருக்கும் சொல்லக்கூடாது. அதுக்கு தான் சொன்னேன் வாய்க்கு பூட்டு போடுங்க அப்படின்னு. அந்த இதை சொல்லாமல் இருந்தீங்கன்னா அது பாட்டுன்னு என்ன ஆகும், சேவ் ஆகிட்ருக்கும். இந்த மாதிரி ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னொன்று, மற்றவங்களை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. மற்றவங்களை கண்டுக்கவே கண்டுக்காதீங்கன்னு நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மனசு வந்து மற்றவங்க எப்படி இருக்காங்கங்கிறத பார்த்தா அதை விட பெட்டராக இருக்கணும்னு யோசிக்குவாங்க. நம்ம கையில் இருக்கிற காசுக்கு நம்ம ஒரு கார் வாங்கணும்னு நினைப்போம். ஒரு செகண்ட் ஹேண்ட் காரே வாங்கலாம் அப்படின்னு நினைப்போம். செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறது ஒன்றும் தப்பு இல்லை, அது நல்ல கண்டிஷனில் இருக்கிற காரை பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் புது கார் வாங்கியிருப்பார், எடுத்துகிட்டு வந்திருப்பார், நல்ல காராக இருக்கும். அதை பார்த்தோன்னே நம்ம செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கினா அவர் வந்து நம்மளை என்ன நினைப்பார், நம்ம அப்படி யோசித்து என்ன பண்ணிடுறோம், நம்மளும் புது கார் வாங்கணும்னு நம்ம சக்திக்கு மீறி என்ன பண்ணுறோம், வாங்கிடுறோம். ஆனால் அந்த காசை வந்து கட்ட போகிறது நீங்கள் தான். அதனால் மற்றவங்கள கண்டுக்காதீங்க. அவங்க வீட்டில் இப்படி இருக்குதுன்னு கண்டுக்காதீங்க, அவங்க இங்கே போகிறாங்க அப்படின்னு கண்டுக்காதீங்க. நீங்கள் உங்களை மட்டுமே பார்த்து நீங்கள் சிம்பிளாக அந்த மாதிரி வாழ்ந்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பணக்காரன் ஆவீங்க. பணக்காரன் இருக்கிறவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்கள பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்க நம்மளை வந்து பெருமையாக பேசணும், அடுத்தவங்க நம்மளை வந்து பார்த்து கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. சைலண்ட்டாக சிம்பிளாக இருந்துக்கிட்டு வளர்ந்துட்டு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த டெக்னிக் தெரியும். நம்ம வந்து எப்போவுமே வந்து அடுத்தவங்களுக்காக வாழாமல் நம்மளுக்காக நம்ம வாழும் போது நம்ம பணக்காரனாக இருப்போம் அப்படிங்கிறத தெரியும். இந்த மாதிரி இதை டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சை கொண்டு வாங்க.